உங்களுக்கு போட்டியாக இல்ல உங்களை எதிர்கொள்ள திரு மோடியும் நிறைய கேரண்டி கொடுக்கிறாரே.
கண்டிப்பாக பாருங்க, இந்த கேரண்டின்ற வேர்டு அவர் வந்து நாங்க வந்து முதல்ல கர்நாடகா தேர்தலில் நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
ம்.
அதை வந்து நாங்க வந்து எப்பவுமே Congress இன் கேரண்டின்னு சொல்லுவோம். அவர் எப்பவுமே அவரை பத்தி தான் பேசிப்பாரு. அதனால அவர் வந்து மோடியின் கேரண்டின்னு அவர் இது காப்பி அடிச்சாரு. காப்பி அடிச்சு நல்லதுதான். ஏன்னா இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, imitation is the best form of flattery அப்படின்னுவாங்க. காப்பி அடிச்சது நல்லதுதான். இது வந்து INDIA கூட்டணியின் வாக்குறுதி. இருபது கட்சிகள் சேர்ந்து நம்ம தேசத்துக்காக, தேசத்தின் மக்களுக்காக கொடுக்கிற வாக்குறுதி அப்படின்னு சொல்றோம். ஒரு ஒரு தலைவரோட பர்சனல் வாக்குறுதி கிடையாது.
இப்போ இதை Congress இன் வாக்குறுதியாக எடுத்துக்க முடியாது.
Congress இன் வாக்குறுதி, INDIA கூட்டணியின் வாக்குறுதி. இந்திய கூட்டணியை வாக்குறுதியை நம்புவீங்களா? ஒரு ஒரே ஒரு தலைவர் அவர் வந்து என்னோட பர்சனல் வாக்குறுதின்னு சொல்றாரு, அவரு வாக்குறுதியை நம்புவீங்களா?
நீங்க.